வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நவம்பர் 17. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உலக குறை பிரசவ தினம். இந்த தினத்தை ஐரோப்பிய பெற்றோர்கள் அமைப்புலாம் சேர்ந்து 2008 சர்வதேச விழிப்புணர்வு நாளாக உருவாக்குனாங்க. சாதாரணமாக 40 வாரத்தில் பிறக்க வேண்டிய ஒரு குழந்தை 37 வாரத்துக்குள்ளார பிறந்துருச்சுன்னா அதை குறைப்பிரசவத்தில் பிறந்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. முழுமையான வளர்ச்சி காலத்துக்கு முன்னாடியே பிறந்த காரணத்தினால அந்த குழந்தைகளுக்கு பார்வைத்திறன் குறைபாடு, செவித்திறன் குறைபாடு, மூளை வளர்ச்சி குறைபாடுலாம் இருக்கும். கர்ப்பப்பையில் குழந்தை வளர்கிறதுக்கு தேவையான சூழ்நிலை தடைப்பட்டதால் அதே மாதிரியான சூழ்நிலையை முடிஞ்ச அளவுக்கு மருத்துவமனையில் கொடுத்து அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. இப்போல்லாம் ஒரு வருஷத்தில் உலகத்தில் பிறக்கிற குழந்தைங்களில் 15 மில்லியன் குழந்தைங்க குறைப்பிரசவத்தில் பிறக்கிறாங்க. அதாவது 10ல் ஒரு குழந்தை குறைப்பிரசவத்தில் பிறக்குது. இப்படி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களுக்கு உதவுகிற வகையிலையும் பொதுமக்களுக்கு குறைப்பிரசவத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையிலையும் இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தேசிய வலிப்பு நோய் தினம். இது நரம்பு மண்டலத்தில் ஏற்படுற ஒரு நோய். நம்ம உடம்புல சாதாரணமாகவே மூளையிலேருந்து மற்ற உறுப்புகளுக்கு தகவலை பரிமாறிக்க மின்சாரம் உற்பத்தி ஆகிட்டுருக்கும். இது சில நேரத்தில் அதிகப்படியாக உற்பத்தி ஆகி உடல் உறுப்புகளில் பாயிறப்ப கை கால்கள் குதற ஆரம்பிக்கும். இதைத்தான் நாம் வலிப்பு நோயின்னு சொல்கிறோம். ஒருவேளை உங்கள் பக்கத்தில் இருக்கிறவருக்கு வலிப்பு நோய் வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னா, அவரை ஒரு பக்கமாக சாய்ச்சி படுக்க வச்சிடணும். அவரை நல்லா சுவாசிக்க வைக்க மின்விசிறி இல்லாட்டி கைவிசிறி மூலியமாக காற்றோட்டத்தை உண்டாக்கணும். கூர்மையான பொருளை பக்கத்தில் கொண்டு வரக்கூடாது. அவர் மூக்கு கண்ணாடி போட்டிருந்தால் அதை கழட்டி ஓரமாக வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு மேலே வலிப்பு தொடர்ந்துச்சுன்னா மருத்துவமனைக்கு அவரை கொண்டு போய் சேர்த்துருங்க. பாதிக்கப்பட்ட நபர்களை காப்பாற்றுறதுக்கு பொதுமக்களுக்கு தேவையான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது தான் இந்த நாளோட நோக்கம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது உலக நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் தினம். உலக சுகாதார அமைப்பு 2030 உலக அளவில் ஏற்படுற இறப்புகளில் இந்த நோயும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும்னு கருதுகிறாங்க. இந்த நோய்க்கு காரணம் புகைப்பிடிப்பதும் மாசுபட்ட காற்றை சுவாசிப்பதும் தான். நம்மளையும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் பாதுகாக்க காற்றை மாசுபடுத்துவதை தவிர்ப்போம். இது போன்ற தகவலை தெரிந்து கொள்ள புதுமை துளிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.